சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நூற்றி பத்து நாட்கள் பிப்ரவரி நான்காம் தேதியிலிருந்து மே மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை இந்த நூற்றி பத்து நாட்களில் மூன்று கிரகங்களினுடைய பலாபலன்கள், அதாவது sukiran, Rahu பிளஸ் குரு. குருவை ஏன் சேர்க்கிறோம் அப்படின்ற போது இந்த காலகட்டத்தில் சுக்கிரனும் ராகுவும் பரிவர்த்தனை ஆகக்கூடிய, அதாவது சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு அபரிமிதமான திடீர் அதிர்ஷ்டங்களை, ஏன்னா எட்டாம் இடத்துல சேர்றார் அந்த sukiran Rahu. பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம்ன்றது அதிர்ஷ்டஸ்தானம். அடுத்து பார்த்தீங்கன்னா திடீர் ராஜயோக வாழ்க்கை, அடுத்து பார்த்தீங்கன்னா திடீர் வருமானம், லாட்டரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதே சமயத்துல அது ஆயுள் ஸ்தானமும் கூட இந்த எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடத்துல குரு பரிவர்த்தனை ஆகும்போது குரு பகவான் ராகுவோட சேர்றாரு, sukiran அவருடைய இடத்துக்கே போகிறாரு. இப்படி இந்த மூன்று கிரகங்களும் சேர்க்கை பெற்று பெறும்போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு சின்ன பின்னடைவு ஏற்பட்டு அதிலிருந்து ஒரு லாபம் அடைவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பதவி, பேர், புகழ், மதிப்பு எல்லாத்தையும் பிடுங்கிட்டார். கடந்த ஒரு வருடங்களாக பார்த்தீங்கன்னா இருந்த பதவி போச்சு, இருந்த மதிப்பு போச்சு, மரியாதை போச்சு. யார் முன்னாடி தலை நிமிர்ந்து நடந்தனோ அவர்கள் முன்னாடியே இப்போ தலை குனிந்து ஒரு செயல்படக்கூடிய ஒரு தருணம். யார் யாரெல்லாம் என்னை பார்த்து நிமிர்ந்து பேசுறதுக்கு கூட ஒரு தரு தருணம் இல்லாதவர்கள் கூட இன்னைக்கு என்னைய பார்த்து ரொம்ப ஏளனமாக பேசக்கூடிய ஒரு நேரமாக மாறி போச்சு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. அப்படிப்பட்ட இந்த சிம்ம ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு கர்ஜிக்கக்கூடிய ஒரு சிங்கம் தான். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அது தெம்போடையும் ஒரு வைராகியத்தோடையும் ஒரு எதிர்கொள்பவர்கள். என்னால் இதை சமாளிக்க முடியும், யார் வேணாலும் எப்படினாலும் என்னை நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைராகியத்தோடு செயல்படுபவர்கள் தான் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். அதுக்காக தான் அதுக்கு பேரு சிம்மம்னு வச்சிருக்கிறாங்க. என்ன ஆனாலும் சரி சிம்மம் சிம்மம் தான். அந்த அளவுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்க ஒரு கை பார்க்காம விட மாட்டோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்கள் மிக ஒரு பெருமிதத்தோடு நடந்து கொள்பவர்கள். அதே சமயத்துல தன்னுடைய வாழ்க்கையில எது இருக்கோ இல்லையோ மற்றவர்களுக்கு அதிகமான உதவியை செய்பவர்களும் இந்த சிம்ம ராசி என்பர்கள் தான். தன்னுடைய தானே கடன்ல இருந்து தொழிலை நடத்த முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தா கூட அங்க வரக்கூடியவர்களுக்கு, அங்க வேலை செய்யறவங்களுக்கு எங்கேயாவது கடன் வாங்கியாவது அவர்களுடைய குடும்பத்தை காப்பாற்றுபவர்கள். அந்த அளவுக்கு ஒரு பெருந்தன்மையோட நடந்து கொள்பவர்கள். அதனாலதான் என்னைக்குமே சிம்ம ராசி அன்பர்களை நம்மளால தோற்கடிக்கவே முடியாது. அந்த அளவிற்கு ஒரு பெரிய ஒரு உதவி செய்யும் தன்மை உடையவர்கள் சிம்ம ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த எட்டாம் இடத்துல இந்த குருவும் sukiran Rahu இந்த மாதிரியான கிரகங்கள் சேர்க்கை பெறும்போது அங்க என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களை கொடுக்க போகுது அப்படின்னும் போது ஒரு திடீர்னு உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது நாள் வரைக்கும் ஒரு கடனாவது நமக்கு கிடைக்காதா, ஒரு தொழிலில் ஒரு மாற்றம் செய்யணும்னு ஆர ஆரம்பிக்கிறீங்க, அந்த மாற்றம் செய்யறதுக்கு ஒரு முயற்சி செய்யறதுக்கு அங்கே ஏதாவது நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு உதவி கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த உதவி இந்த கிரகங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீங்க வழிபட்ட தெய்வம் உங்களை சும்மா விடலை, கண்டிப்பா உங்களுக்கு துணை நின்று ஒரு ராஜயோக ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த எட்டாம் இடத்துல பரிவர்த்தனை ஆகக்கூடிய ஒரு கிரகங்கள். கொஞ்சம் பணம் நஷ்டமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதை பத்திலாம் ரொம்ப யோசிக்காதீங்க. ஏன்னா இந்த சில இந்த நாட்கள்ல நீங்க செஞ்சாதான் அது நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதனால துணிஞ்சு செய்யுங்க, அதற்குண்டான லாபத்தை நீங்க பின்னாடி பெற்றுக்கலாம். இந்த சிம்மராசி என்பர்கள் துணிஞ்சு செயல்படும் போது எவ்வளவு விதமான வழியா இருந்தாலும் அது மிக பெரிய அளவுல நமக்கு நிவாரணம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன் இந்த அளவுக்கு இந்த சிம்மராசி என்பர்களுக்கு எட்டாம் இடத்துல சேர்க்கை பெறுது, நீங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றீங்களே அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா சிம்மராசி என்பர்கள் எப்போதுமே தெய்வ வழிபாட்டுல ரொம்ப நம்பிக்கை இருப்பவர்கள். அதுலேயும் அந்த சிவன் வழிபாடு இவர்களுக்கு எப்போதுமே துணை நிற்கும். சும்மா இருக்கிற டைம்லாம் போய் கோயிலில் போய் நின்று ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அதற்குண்டான ஒரு பலாபலன் தான் உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. இந்த sukiran Rahu சேர்க்கை பெறும்போது அதற்குண்டான பலன்களை நீங்கள் கையில் எடுத்து ஒரு தைரியமாக ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படும் போது இந்த சிம்மராசி என்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், நான் சொன்ன மாதிரி எங்க பணம் வராதுன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களோ அந்த இடத்துல தான் வரக்கூடிய நேரம். அதே சமயத்துல நம்ம ரொம்ப கவனமோடு இருக்கணும். நம்ம இந்த இடத்துல நம்மளுக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிம்மராசி என்பர்கள் அதிகமான பேர் நீங்க செய்யக்கூடிய தவறு என்னன்னா, உடனே போய் ஷேர் மார்க்கெட்ல ஆன்லைன் ட்ரேடிங் பண்றது. அது பண்ணினீங்கன்னா அது மாட்டிப்பீங்க. இப்போ இழக்கக்கூடிய பணம் திரும்ப நீங்க உங்களால மீட்டெடுக்கவே முடியாத ஒரு சூழ்நிலைக்கும் கொண்டு விட்டுரும். அதுதான் அந்த Rahu செய்யக்கூடிய ஒரு வேலையா இருக்கும். இப்படி இந்த சிம்ம ராசி என்பர்கள் கவனத்தோடும் முன்னெச்சரிக்கையோடையும் எந்தெந்த இடத்துலலாம் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல வேலை செய்யக்கூடியவர்கள் வேலை செய்கிறாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா சிம்மராசி என்பர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் இன்ட்டு ஏழு நாள் அப்படி அந்த நியூஸ் சேனலுக்கு நிகராக தான் வேலை செய்வாங்க. அந்த அளவுக்கு தன்னுடைய ஃபுல் எஃபர்ட்டையும் போட்டு செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ஆனால் அந்த வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு துளி அளவும் அந்த மதிப்பும் மரியாதையும் இருந்திருக்காது. நிறைய பேர் உங்களை ரொம்ப ஏளனமாக பேசியிருப்பாங்க.
நிறைய பிரச்சனைகளை அனுபவித்து தான் வந்துட்டு இருக்கிறீங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு அலுவலகத்திலையும் எத்தனை அலுவலகம் மாத்தினாலும் இந்த பிரச்சனை எனக்கு தீர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இப்போ வெளிநாட்டு முயற்சிகள் நீங்க பண்ணுங்க. வெளிநாடு வெளி மாநிலம் நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரமாக பண்ணுங்க. அது பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா அந்த வேலையின் மூலமாக அதிகரிக்கக்கூடிய வருமானத்தின் மூலமாக நீங்க சொந்தமாக வீடு வாங்குறது, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு சில தேவைகளை நிறைவேற்றுறது, உங்களுடைய வீட்டின் சுற்று அதாவது சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா ஒரு ஆடம்பரமாக ஆக்குவது, இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மேடம் அஷ்டம சனியின் வருது, நீங்க என்னவோ எங்களை பெரிய பெரிய வாழ்க்கையை வாழ சொல்றீங்களே, இதெல்லாம் சாத்தியமாகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சாத்தியமாகக்கூடிய ஒரு நாட்களாக இருக்க போய் தான் நம்ம சொல்றோம். இதுல உங்களுடைய தசாபுத்தி பலன்களை கொஞ்சம் பார்த்துக்கணும். புதுதா தொழில் ஆரம்பிக்கிறீங்க சிம்மராசி அன்பர்கள், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, ஒரு புதுசா ஒரு தொழில் தொடங்குறோம், இல்லை வேலையை விட்டுட்டு நாங்க தொழில் தொடங்குறோம் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாம் உங்களுடைய தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. நாங்க ஆரம்பிக்கலாமா ஆரம்பிக்க கூடாதா, இல்லை நாங்க என்ன தொழில் செஞ்சா எங்களுக்கு நல்லபடியா இருக்கும் அப்படின்றதெல்லாம் நீங்க தசாபுத்தி பார்த்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ எங்கிட்ட யாராவது கன்சல்டேஷன் பார்க்குறாங்க, ஹாரோஸ்கோப் பார்க்குறாங்க அப்படின்னா நான் அவங்களுக்கு முக்கியமாக சொல்லக்கூடிய மிகப்பெரிய பலனே பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய தெய்வ பலம். இப்போ நம்ம ஒரு நம்ம ஒரு ஆர்டினரியா நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம், எல்லா தெய்வங்களையும் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய எல்லா சுற்று பிரகாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களையும் வழிபாடு பண்ணுறோம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தெய்வத்துக்கு நம்ம சில பூஜைகளை பண்ணுறோம். எல்லாமே செய்யறதுனால நமக்கு எல்லாமே கிடைக்குதா? அப்படி எல்லாருமே செஞ்சுட்டா எல்லாருமே கோடீஸ்வரனுங்களா ஆக முடியுமே. ஆனால் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்கும். அதை தான் நான் முக்கியமாக உங்களுக்கு பலன்களாக சொல்லுவேன். அந்த தெய்வத்தை பிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் வந்தாலும் சந்தோஷங்கள் வந்தாலும் அந்த தெய்வம் உங்களை முன்னாடி வழிநடத்தி செல்லும். அப்படி இருக்கும்போது எந்த பெரிய விஷயமானாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை வந்துடும். நான் அதுதான் எல்லாருக்குமே கன்சல்டேஷனில் சொல்கிறது. அதனால உங்களுடைய சுய ஜாதகத்தில் தெய்வ பலத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன என்கிட்ட WhatsAppல நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த சிம்ம ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு முயற்சிகள் அதிகமாக எடுத்துக்கலாம். வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஏதாவது பண்ணணும், அதாவது டெக்ஸ்டைலு, துணி வியாபாரம், அடுத்து பார்த்தீங்கன்னா அழகு சம்பந்தப்பட்ட ஒரு பொருட்கள், இது எல்லாமே நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் அதற்கு உண்டான ஒரு தகுந்த ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் இருக்க கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு அபரிமிதமான ஒரு லாபத்தை கொடுக்கும் தொழில் மூலமாக. அடுத்து கலைத்துறையில் இருக்கிறவங்க, மீடியா ஃபீல்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க. யூடியூப்பு, அடுத்து இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர், இந்த மாதிரியான நிறைய ஒரு விஷயங்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா அங்கே இன்ஸ்டாகிராமில் வெறும் வார்த்தைகளை போட்டே தன்னை பிரபலமாக்கிக்கக்கூடிய நபர்கள்லாம் இருக்கிறாங்க.
வெறும் சென்டென்ஸ் தான் போடுவாங்க, இந்தந்த இதுக்கு இந்தந்த கருத்துகள் அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. அவங்க கூட இந்த காலகட்டத்தில் திடீர் வாய்ப்புகள் வந்து ஒரு பெரிய ஆளாக ஆகுவதற்குண்டான ஒரு நேரம், சமுதாயத்தில் ஒரு அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. இது வந்து வெறும் நூற்றி பத்து நாட்களுக்கு மட்டும்தான், இந்த வருடம் ஃபுல்லாகவே இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்மராசி என்பர்களுக்கு கிடையாது. இந்த வருடம் முழுவதுமாக கிடையாது, இது நூற்றி பத்து நாட்களுக்கு மட்டும்தான். இந்த காலகட்டத்தில் திருமண முயற்சிகள்லாம் ஏற்பாடு பண்ணாதீங்க. திருமண முயற்சிகள் ஏற்பட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தோல்வியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரு சிம்மராசி என்பர்கள் வாலிப பருவத்தில் இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு இன்ஃபாக்சுவேஷன் சொல்லக்கூடிய அந்த ஈர்ப்புத்தன்மை உங்களுக்கு நிறைய இருக்கும். யாரா பார்த்தோன்னே உங்களுக்கு பிடிக்க மா பிடிக்கிற மாதிரி இருக்கும், அவங்களுடைய குணங்கள் உங்களுக்கு ஈர்க்கிற மாதிரி இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் நம்பி நீங்கள் அவங்களோட பயணிக்காதீங்க. இதனால ஏமாற்றப்படக்கூடிய ஒரு நேரமும் வரும். இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ரொம்ப கவனத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நேரமும் கூட இந்த நூற்றி பத்து நாட்கள். உங்க இது எல்லாமே நம்ம தசா கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.